2026 புத்தாண்டு பலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பொது பலன்கள் அன்பர்களே. இது வந்து பெருசாக நம்ம 100% அப்படிலாம் கிடையாது, ஒரு 10% இதோடைய பலம். சரிங்களா? எந்த ஒரு முக்கிய விஷயம் இந்த ஆண்டு நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் செய்யணும். சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் களத்தில் குதிச்சிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஸோ இந்த 2026 தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தனுசுக்கு என்ன நன்மை, எங்கே கவனமாக இருக்கணும், இந்த ரெண்டு பார்ட்டு தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ப்ளஸ் இந்த பொது பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருட பலனில் இந்த 4 கிரகங்க, குரு, ராகு, கேதுக்கள் மற்றும் சனி, இவங்க தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த 4 பேரினுடைய நகர்வுகளை வச்சு தான் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜென்ரலாக ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லப்படுறதுங்க. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மேன்மையான ஆண்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்துருவோம். முதல்ல அவங்களுடைய ப்ளஸ் என்ன, சரிங்களா? தனுசுவை பொறுத்த மட்டும் முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். யாரெல்லாம் இந்த திருமணத்திற்கான அமைப்புகளில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அல்லது இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எதையாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா திருமணத்திற்கு, அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அமைப்புகளில் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான ஆண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். நிறைய பேருடைய நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் இருப்பீர்கள். நிறைய பேருடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அந்த மாதிரியான அமைப்புகளை ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக நல்ல நேம் எடுப்பீங்க. சரிங்களா? அதே போல் இடமாற்றங்கள், இங்க பாருங்க, இடமாற்றம், மனை மாற்றம், ஊர் மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துங்க. இந்த ஆண்டு மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்றுங்கிற மாதிரி பஞ்ச் டைலாக் மாதிரி நிறைய மாற்றங்கள். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் மாற்றம் வரும், ஒரு சிலருக்கு வேலை அந்த தொழில் அமைப்புகளில் மாற்றம் வரும், ஒரு சிலருக்கு மனநிலையில மாற்றம் வரும், ஒரு சிலருக்கு இருக்கிற இருப்பிடத்துல மாற்றம் வரும். எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துங்க, மாற்றம் இனியது. ஜாதக ரீதியாக 3ஆம் இடம், 12ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த இடம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக உங்களுக்கு மாற்றங்கள் வரும். இதுல குறிப்பா இந்த டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீண்ட நாளாங்க நானும் ஒரு இடம் விற்கணும் விற்கணும் விற்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் விற்க முடியலை அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே விற்க முடியாத இடங்களை கூட விற்பதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதனால விற்க முடியாத இடங்களை கூட விற்பதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். இந்த ஆண்டு முடியும், குறிப்பாக மே மாதத்துக்குள்ளவே முடியும். அப்போ 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா விற்க முடியாத சொத்துக்களை கூட வித்துருவீங்க. அதன் மூலமா ஏதாவது கமிட்மெண்ட் வச்சிருக்கீங்கன்னா அதை சரிப்படுத்திடலாம், பயப்பட வேண்டாம். அதே போல் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரி சகோதர உறவுகள், பங்காளி உறவுகள் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தது என்றால் அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைகிற காலம் இந்த காலம். அப்ப அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல மேன்மையாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும், பங்காளி உறவுகள் மேம்படும். 4ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறவுகள் மேம்படும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அதே போல் தாங்க இந்த கணவன் மனைவி உறவுல 1008 பஞ்சாயத்து. கல்யாணம் ஆனதே நமக்கெல்லாம் பெரிய விஷயம்னு நினைச்சா கல்யாண வாழ்க்கையில வேற இப்படியெல்லாம் பஞ்சாயத்து ஓடுதேப்பா அப்படிங்கிற மாதிரி 1008 பஞ்சாயத்துகளை கணவன் மனைவி உறவுகளில் போயிட்டு இருக்கோம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கட்டுக்குள்ள வர்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுல பார்த்து இருக்க வேண்டிய காலகட்டம் இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ நீங்க பார்த்து இருந்தாலும் சரி, பார்க்காம இருந்தாலும் சரி, ஸ்மூத்தா ஓடும். சரிங்களா? ஒருவேளை உங்க சுய ஜாதக தசாபுக்தி சரியில்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கோச்சாரம் நல்லா இருக்கு, கணவன் மனைவி உறவுக்கு சிறப்பாக இருப்பீர்கள். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ மே மாதத்திற்கு பிறகு அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியிட அமைப்புகளுக்கு மிக சிறப்பாக உண்டு. வெளிநாடு முயற்சி, வெளியில போயிட்டு படிக்கிறது, வெளியில போயிட்டு வேலை பார்க்கறது, வெளியில போய் தொழில் பண்றது, வெளியில போய் செட்டில் ஆகிறது அப்படின்னு அந்த வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளுக்கு யாரெல்லாம் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த முயற்சிகள் நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலம், ஆகச்சிறந்த காலம் நண்பர்களே. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, காம்ப்ரமைஸே இல்லை. 12ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா மிக சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் கொஞ்சம் மந்தமாகி மந்தமாகி சில ஸ்ட்ரகிளிங்ஸுக்கு பிறகு நடக்கும். ஆனால் நடக்கும், குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு. சரிங்களா? ஸ்ட்ரகிளிங் இருக்கும், ஆனாலும் அதை தாண்டி அது நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் போதுமானது, ஏதேனும் ஒரு விதத்தில் முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஆக இதெல்லாம் நல்ல பார்ட் நண்பர்களே, இதெல்லாம் நல்ல இடங்கள். எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா அது சில இடங்கள் உண்டு. அதில் முதல் அமைப்பு ஆரோக்கியம். இந்த ஆண்டு முழுக்குமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு வரும், கண்ட்ரோல் ஆகும், திரும்ப தொந்தரவு வரும், கண்ட்ரோல் ஆகும். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைகளோடவே நம்ம நகர்ற மாதிரி இருக்கும். அப்போ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். 12ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உடல்நிலையில எச்சரிக்கையா இருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஓவராலாவே பிள்ளைகளுக்கு படிப்புல கொஞ்சம் டல் அடிக்கும். அது பள்ளி படிப்பானாலும் சரி, உயர்கல்வி ஆனாலும் சரி. குறிப்பா உயர்கல்வியில டல்லு தான். பள்ளி படிப்பாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஏற இறங்கும். ஆனா உயர்கல்வியில கொஞ்சம் ரொம்பவே மந்தமாவார்கள். ஆக கல்வி அமைப்புகள்ல கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுத்து படிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா Keep quiet. ஒருவேளை நீங்கள் போய் சொத்தை பிரித்து கொடுங்க, அது கொடுங்கன்னு பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்க, பூர்வீக சொத்துக்கள் வழக்குக்கு போய்டும், இல்லை பிரச்சனையாக இருக்கும், கைக்கு வந்து சேராது. அப்போ பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து வாய் திறக்காமல் அமைதியாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதுவும் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டு போகுதுன்னா சொத்துனால பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்துனால. அப்போ பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை அடுத்ததாக ஒன்று, தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படலாம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நம்ம கொஞ்சம் கூடுதலான கவனத்தை வச்சுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது 9ல் அமர்ந்து ஒரு பாவ கிரகம் தசை நடத்துகிறது என்றாலோ அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகின்றது என்றாலோ அது உறுதியாக தகப்பனார் சார்ந்து தொந்தரவு பண்ணும். அப்போ அதில் நம்ம கொஞ்சம் கவனிச்சு இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததா இந்த ஆண்டு குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு செலவு செலவு, இந்த விரயங்கள் ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோம்னே தெரியாமல் அதிகப்படியான விரயங்களால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்குள்ளாக மாட்டிக்கொள்வீர்கள். அப்போ இந்த ஆண்டு வீண் செலவுகளை தவிர்க்கணும், தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோலில் வைக்கணுங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி வேறு எதற்குமே பயப்பட வேண்டாம். 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா பொருளாதார ரீதியாக லாக்லேயோ கடன்லேயோ மாற்றுறதுக்கு வாய்ப்பதிகம். சற்று தனுசு ராசி நேயர்கள் கவனம் பெற வேண்டியது மிக அவசியம். இதுதாங்க இந்த இடங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த ஆண்டு இறைவன் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு துணை புரியும். முருகப்பெருமானினுடைய வழிபாடு சாலச் சிறந்தது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.